இது நல்லா புரிஞ்சுங்க, அல்லாட்ட வசமாக மாட்டுவீங்க. இந்த ஆலிம்களுடைய ஃபத்வா உங்களை அஞ்சு பைசாவுக்கு காப்பாற்றாது. தெளிவாக புரிய வச்சிட்டேன், இதில் டவுட்டு இருக்காது. ஏன்னா உங்கள் அக்ரிமெண்ட்டு தான் மெயினு. அந்த டைமுக்கு முன்னாடி உங்களை அவன் காலி பண்ண சொல்ல முடியாது. அந்த டைமுக்கு முன்னாடி நீங்களும் நான் காலி பண்ணுறேன் பணம் கொடுன்னு சொல்லி அவனை கேட்க முடியாது. அப்போ முற்றிலும் இது கடன் சார்ந்து தான் இந்த அக்ரிமெண்ட்டு இயங்குது. அதனால் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய மோசடி. அப்போது வட்டியை பொறுத்த வரைக்கும் இது புரிஞ்சிக்கிங்க. அதே மாதிரி சில வட்டி விஷயங்கள். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஒர்க்கிங் பார்ட்னர்ஷிப் இருக்கு இல்லையா, ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறார், இதுக்கு பேர் வந்து முஷாரக்கா அப்படிம்பார். அதாவது ஒருத்தர் வந்து பொருள் வந்து இன்னும் பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு, ஒருத்தர் வந்து அவர் வேலை செய்கிறார். அப்போது இதில் வந்து லாபம் மட்டும்தான் பங்கு போடப்படும், நஷ்டம் வந்து அந்த ஒர்க்கர் இருக்கார்ல அவர் மேலே வந்து பங்கு போட முடியாது. அதே சமயம் அந்த ஒர்க்கருக்கு சம்பளம் தர மாட்டார், சம்பளம் கிடையாது. ஏன்னா அவர் சௌரியத்துக்கு எவன் காசு தானேன்னு அவர் அசால்ட்டாக வேலை செய்வார். புரியுதா? இப்போ வெறும் பணம் போட்டவனுக்கு தான் தெரியும், அவன் நெருப்பில் வயிற்றுல நெருப்பு கட்டி உக்காந்துட்டு இருப்பான். இவன் ஜாலியாக போட்டு தூங்கிட்டு என்னப்பா பண்ணுறது, சவாரி வரல, என்னப்பா பண்ணுறது ஓடல அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு சம்பளம் சேர்ந்து நான் போச்சுன்னா தானே, இவனுக்கு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா தானே இவன் உழைப்பான் சின்சியராக. அப்போ லாபம் வந்தால் இவனுக்கு பங்கு, இவனுக்கு சம்பளம் கரெக்டாக வந்துடும், இன்வெஸ்ட்மெண்ட்டு போச்சுன்னா இவனுக்கு தான் வாடகை கரண்ட் போயிட்டுருக்கோம் அப்படின்னு ஆச்சுன்னா அது வந்து இவனுக்கு செய்கிற அநீதி ஆயிரும். ஸோ அதனால் ஒரு உழைப்பாளி இருக்கிறாரு, அவருக்கு ஒரு முதலாளி இருக்கிறாரு, அவர் முதல் போடுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொல்கிறது வேலை கிடையாது. வேலைங்கிறது அது பியூராக சம்பளத்தில் வந்துடும், அதில் எந்த ஷேர் கிடையாது, அதில் பர்சன்டேஜ் அடிப்படையில் எந்த டீலிங்கும் இருக்காது. அப்போ இந்த டீலிங் பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா லாபத்தில் மட்டும்தான் பங்கு. நஷ்டமாயிருச்சு, ஓடலை, கடை வாடகை கை காசுலேருந்து கொடுக்கணும். அந்த அவனே ஏழை, அவன் முதல் இல்லைன்னு தான் வந்திருக்கான். அவங்ககிட்ட வந்து கடை வாடகையிலே நீ பாதி கட்டணும் அப்படிங்கிறது வந்து அது வந்து அநியாயம். புரியுதா? அப்போது இதுவும் வந்து தவறான ஒரு ஒரு வியாபார முறை. ஸோ இதை ஒன்று புரிஞ்சுங்க. இது வந்து முசாரக்காங்கிற இது வந்து இப்படி தான் பண்ணணும். அதே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பணம் போடுறது, இது வந்து முஷாரகா. என்ன அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னு, நீயும் ஐம்பதாயிரம் போடு, நானும் ஐம்பதாயிரம் போடுறேன், வர்ற லாபத்துலேயும் ஆளுக்கு பாதி, வர்ற நஷ்டத்துலேயும் ஆளுக்கு பாதி, இந்த டீலிங் வந்து பண்ணுறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் இது வந்து வேற கணக்கு. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பார்ட்னர்ஷிப்பு, இந்த வாடகை ஒத்திக்கி விடுறது, இது இதெல்லாமே வந்து இந்த குட்டி குட்டி வட்டி. அடுத்த ஒரு வட்டி இருக்குது, என்ன அப்படின்னா மக்கால வாடகை வசூல் பண்ணுறது வட்டி. இது இஸ்லாத்தில் இது வந்து தெளிவாக்கப்பட்ட ஹராம். இது நபிசல்லாசலமுடைய சுன்னத்தும் குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்தும். ஏன்னா இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். என்ன இது ஹலாலுன்னு ஃபத்வா போட்டு நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் பரே தேவபந்து ஃபத்வா வந்து தெளிவாக வந்து இவங்க எடுத்து போட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறைந்தபட்சம் ஏன்னா நாங்கள் ஹஜ்ஜுக்கு வரோம், நீங்கள் எங்களை வட்டியில் இன்வால்வ் பண்ணுறீங்க, அது எங்களுக்கு குற்றமாக ஆகுது, நாங்கள் பணத்துக்காக சொல்லலை, தயவு செஞ்சு எங்கள் பாவத்தில் எங்களை கை நினைக்க வைக்காதீங்க எங்ககிட்ட காசு வாங்காதீங்க, குறைந்தபட்சம் எங்களுக்காவது எங்கள் எங்கள் உணர்வுகளுக்காவது மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கோரிக்கை வந்து சவுதி அரசாங்கத்துக்கு வந்து வச்சுருக்காங்க. இதை பற்றி நிறைய ஹதீஸ்களும் இருக்குது. இதில் முதல்ல ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கா என்பது பயணிகள் தங்கும் இடமாகும், அதன் நிலங்கள் விற்கப்படாது, அதன் வீடுகள் வாடகைக்கு விடப்படக்கூடாது. இது வந்து பியூரா வக்ஃப் செய்யப்பட்ட லேண்டு. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறாங்க, யார்? இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, அவங்க எவ்வளோ சென்சிட்டிவ், அவங்க வந்து தீனில் வந்து அவங்க ரொம்ப மசாயிலில் வந்து ரொம்ப நாலேஜ் வச்சுருக்கிறவங்க. மக்காவின் வீடுகளுக்கு வாடகை வாங்கும் ஒருவர் தன்னுடைய வயிற்றை நரகின் நெருப்பால் நிரப்புகின்றார். அதில் ஒரு அறிவிப்பின் அதை சொல்கிறேன், ஓர் அறிவிப்பில் அதே மக் இப்னு உமர் சொல்கிறாங்க, இது வாடகை என் மக்காவில் வாங்கப்படும் வாடகை என்பது தெளிவான வட்டி ஆகும். ரிபா. இது கிளாக் டவரில் ரூமு, பக்கத்தில் ரூமு, ஆறுநூறு மீட்டரில் ரூமு, ஐநூறு மீட்டரில் ரூமு. ஏன் ஃப்ரீயாக கட்ட முடியாது அவங்களால? எல்லாம் பெட்ரோலோடைய நியாமத்தை உங்களுக்கு கொடுக்கலையா? சுத்தம் பண்ணுற மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். ஃப்ரீ வாலண்டியர்ஸ் மட்டும் அலோவ் பண்ணுங்க பாஸ். உங்களுக்கு அக்காமடேட் பண்ணுறது, ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கெல்லாம் எல்லாம் ஆன்லைனில் பண்ணி கொடுக்கறதுக்கு உலக கம்ப்யூட்டர் விஞ்ஞானிகள்லாம் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் அங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்கு. சரியா? அங்கே போய் கக்கூஸ் கழுவுறதுக்கு நாங்கள்லாம் தவியாக தவிச்சிட்ருக்குறோம். திறந்து மட்டும் விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் மெயின்டெனன்ஸு. நீங்கள் என்ன தொடச்சி வச்சுருக்கீங்க என்ன? அதை விட போட்டு நாங்கள் கையிலே போட்டு தேய்ச்சிட்டு உக்காந்துக்குவோம். இங்கே போய் சீக்கிய குருத்வாரெல்லாம் போய் பாருங்கள், செப்பலை வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் தொடச்சிட்டு இருப்பார் தெரியுமில்ல. அந்த பொற்கோயிலெலாம் போனீங்கன்னா சீக்கிய குருத்வாரெல்லாம் நடந்துகிட்ருக்கும். மக்காவை அல்லாஹ் இப்ராஹிம் நக் நஹ்வி அவங்க வந்து ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, இவங்க தாபியின் இவர். ஆனால் இந்த ஹதீஸ் வந்து இப்னு மசூத் வழியாக அவங்க அறிவிக்கிறாங்க. மக்காவை அல்லாஹ் ஹரமாக அறிவித்துள்ளார், அதன் நிலங்களை விற்றலும் வீடுகளை வாடகைக்கு விடுதலும் ஹலால் அல்ல. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர், உமர், உஸ்மான் அவர்களின் காலங்களில் மக்காவில் நிலங்கள் பொதுத்துகை நிலங்கள் என கருதப்பட்டன. யாருக்கு தேவையோ அவர் தங்குவார், தேவையில்லாத போது மற்றவருக்கு தங்க செய்வார். உட்கார்ற வரைக்கும் அது உங்கள் சீட்டு, எந்திரிச்சு போனீங்கன்னா அது அடுத்தவன் சீட்டு. இதே தான் இந்த லோக்கல் பள்ளிவாசல்லையும் அதே பாலிசி தான். ஜும்மாவுக்கு வந்து உக்காந்துட்டீங்க, யூரின் வந்துச்சு போயிட்டீங்க, அடுத்தவர் வந்து என் தக்பீர் கட்டிட்டார், முடிஞ்சு போச்சு, உங்கள் இடம் போச்சு. அதே தான் ஹரமில் இன்றைக்கும் அன்னைக்கும் அது டோட்டல் மக்காவுக்கும். அல்லாஹ் ஹரமாகிய மக்கா முழுவதையும் ஒரு மஸ்ஜிதாக ஆக்கியுள்ளான். அங்கு அனைவருக்கும் சம உரிமை உண்டு. மக்காவாசிகள் வெளியிலிருந்து வரும் மக்கள் மீது வாடகை வசூலிக்க கூடாது. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஃபத்வா.
இதே உமர் பின் அப்துல் அசீஸ் ஒரு நூறு வருஷம் கழித்து அவரும் சொல்கிறார், மக்காவின் வீடுகளுக்கு வாடகை வசூலிக்கப்படக்கூடாது, இது முற்றிலும் ஹராம் ஆகும். இப்போ இதை சொன்ன ஹதீஸ்லாம் பைஹக்கியில் சுனன் பைஹக்கி அல் குப்ரால ஒம்பதாயிரத்தி நூற்றி எட்டு, ஒம்பதாயிரத்தி நூற்றி ஏழு, முசன்னஃப் இப்னு அப்துல் ரஸாக்கில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இன்னொன்று ஹதீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முசன்னஃப் இப்னு அபி ஷைபால அஞ்சாவது வால்யூமில் கிதாபுல் புயு அப்படிங்கிற அந்த சாப்டரில் இது இருக்குது. இதே வந்து ஷரா மஆனி அல் ஆசார் அல் தஹாவி கிதாபுல இதுவும் வந்து கிதாபுல் புயு அப்படிங்கிற அந்த சாப்டரில் வருது. ஸோ இந்த ஒரு ஹராமை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இதுவும் ஹராமு. அப்போ நம்மளை வந்து ஹராமான, அதுவும் மினாவுக்கு காசு வாங்கிறது. இதில் என்ன தெரியுமா கூத்து, அந்த ஒரு முட்டு ஃபத்வா ஒன்று பார்த்தேன். அந்த முட்டு ஃபத்வாவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஹதீஸ் எல்லாம் உண்மைதான், மக்கா மக்கானா எது தெரியுமா மக்கா? மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, ஹரமுடைய அந்த இது, அந்த அந்த காபா பில்டிங், அது அந்த கிளாக் டவரை தாண்டி இந்த பக்கம் அந்த அந்த கோடி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகுது இல்லை, அந்த நூறு நம்பர் கேட்டு, இந்த கேட்டு, அந்த கேட்டு, அது அதுதான் ஹரம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அப்போனா எஹராம் இங்கேருந்து கூட கட்டிக்கலாம், அந்த கேட்டு வரைக்கும் கூட வந்து கட்டிக்கலாம் தானே. மக்கா ஏய் நஜுதான் தள்ளி வச்சிங்க, ஹரம் ஹரமையுமாப்பா இங்கே ஹலாலாக்கிறது. சரி, கடைசி அவங்க என்ன சொல்கிறாங்க, மினா முஸ்தலிஃபா இங்கெல்லாம் வாங்கக்கூடாது. இருக்கிறதுல இன்றைக்கி உச்சபட்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வாடகை மூணு நாளுக்கு அந்த டென்ட்டில் தங்குறதுக்கு. டென்ட்டில் தங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட அடுப்பில் பேக்கரியில் உட்காந்த மாதிரி இருக்கும், ஏசியே கிடையாது, ஒரு ப்ளோயர் ஒன்று வச்சுருப்போம். அது இல்லைன்னா கூட கொஞ்சம் கம்முன்னு இருக்க மாட்டிருக்கு. அது அது தண்ணி வேறு அதில் ஸ்ப்ரே பண்ணி ஹியூமிடிட்டி ஜாஸ்தியாகி குப்புன்னு அடிக்குது. வெளியே வந்து உக்காந்தா அவ்வளோ ஜில்லுன்னு நிம்மதியாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது, புரியுதா? அந்த அடுப்பில் எரியிற அந்த டென்ட்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா வாடகை மீனாவில் வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து புனித பணம், சரியா? அப்போ இது இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுதான் வட்டியோட வட்டியை பற்றிய தெளிவான விஷயம். அதில் கடைசியாக ஒரு ஹதீஸ், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவம் மட்டும் சொல்லிவிட்டு அதோட கன்க்ளூஷன் பண்ணிடுவேன். பொதுவாக ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக்காக வந்து அவனுடைய தாட் வந்து இருக்கவே கூடாது. லாபம் எதில் பா லாப வெறி, எப்படியாவது விலை விலை ஏறிடணும், விலைவாசி ஏறிடணும், நம்ம வாங்கி போட்ட லேண்டு ஏறணும், நம்ம இது ஏறணும். அவர் என்ன சொல்கிறாரு இசாக் மதனி, அவங்க என்ன சொல்கிறாங்க, விலைவாசி இறங்கணும்னு தான் ஆசைப்படணும். ஒரு முஸ்லீமு விலைவாசி ஏறணும்னு ஆசைப்படக்கூடாது, அந்த எண்ணமே தவறுங்கிற. ஏன்னா ஒரு இப்போ நம்மகிட்ட இருந்து சரி ஓகே நமக்கு பெனிஃபிட் வருது, ஆனால் வாங்கும்போது நாம் அதை ஆசைப்படுவோமா?
ஆனால் வாங்கும்போது காய்கறி ஏறணும், நம்ம லாபம் வரணும், ஓகே அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதே சொல்கிறேன்ல, அந்த வெறி தூண்டப்பட்டுருச்சுன்னு வைங்க, அது வந்து அதுக்கப்புறம் அது அடங்காது. அந்த அந்த லாப வெறி, அந்த அதிகமான ப்ராஃபிட்டு. ஒன்றும் இல்லை, நீயா நானால வந்து ஒரு டிபேட்டு போயிட்டுருக்கு. ஒரு ஒரு புருஷனை பார்த்து ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, பொழைக்க தெரியாதவர் அவர், ரொம்ப கம்மி விலையில் வந்து லாபம் ப்ராஃபிட் வைக்கிறார், இட்லி ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாரு, தோசை ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாரு, அவர் பொழைக்க தெரியாதவங்கிறார். அவர்கிட்ட கேட்குறாரு, அவர் என்ன சொல்கிறாரு, வர்றவங்க மூஞ்சி பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குங்க, நான் எப்படிங்க எங்கள் அப் எங்கள் அப்பாலாம் அதான் பண்ணுவார். ஷர்ட்டுக்கு வந்து ஃபிக்ஸட் ரேட்லாம் கிடையாது, ஒரு ஆள் வந்தால் ஒரு ரேட்டு, ஒரு ஆள் வந்தால் ரேட், வைக்கிறதே கம் ப்ராஃபிட் தான் வைப்பார். அதுலேயும் வந்து நஷ்டத்துக்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். பத் பத்து ரூபா கொடுத்தாலும் தச்சு கொடுத்துருவார், இருபது ரூபா கொடுத்தாலும் தச்சு கொடுத்துருவார், முப்பது ரூபா கொடுத்தாலும் தச்சு கொடுத்துருவார். கெஞ்சினா போதும், கெஞ்ச கூட வேண்டியதில்லை, இவ்வளோ தான் இருக்குன்னா போயிட்டே இருப்பார், வச்சுட்டு போ அப்படின்றவார். அந்த மாதிரி அது மாதிரி மைண்ட் செட்டு அப்படி இருக்கணும். இது இதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன்னா ஒரு ஒரு சஹாபி, இத்தனைக்கு அவர் பெரிய ரசூலுல்லாவுடைய பட்டறையில் அப்படியே பட்டை தீட்டப்பட்ட சஹாபியெல்லாம் கிடையாது, துலக்காக்களுக்கும் பின்னாடி வர்றார் அவர். ஆனால் ஆனால் அவங்க அந்தஸ்து அதை சொல்கிறேன், நம்ம துலக்காக்களை யாரையும் நம்ம மதிச்சு போடல, அவங்க அவங்க செயல்களால் அவங்க உயர்றாங்க. சரியா? தாபீன் தான் யார் யார் இவர் நம்ம உவைசல் கர்ணி உமர்லையும் பார்த்து வந்து ரசூலா துவா செய்ய சொன்னாங்க. புரியுதா? நல்லவங்க கெட்டவங்க கா.